ஆ உ இ ஓ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. சென்னை வடபழனி நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி உங்களுக்காக அன்புடன் உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி வடபழனி சென்னை. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. வருங்க குட்டியின் நெருப்பத்தை வச்சும் அது அழகாக புகஞ்சிக்கினே இருக்குது. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம் நலம் நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அதிகாலை நாலு மணி பால் பெற்றுக்கொள்வது மிக மிக சிறப்பு. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீண்ட காலமாக வீட்டிலிருந்து சிகிச்சைகள் திடீரென்று மருத்துவமனையில் அனுமதித்தார். எல்லாரும் சீக்கிரமாக குணமாக நேரிலும் அலைபேச வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ந ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ.